அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலாக வந்து நமக்கு வர விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதை வந்து ஹாட்ஸ்டாரில் வரல அப்படின்னு நிறைய பேர் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷலாக வந்து ஸ்பாட்டில் விடணும். இப்போ அஞ்சு டு ஆறரைன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா, ஒன்றரை மணி நேரம். அது ஸ்பாட்டில் ப்ரொமோவே விடாமல் ஸ்பாட்டில் வந்து அஞ்சு மணிக்கு அவங்க ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா டிஆர்பி வந்து பயங்கரமாக இருக்கும், பயங்கரமாக பய அப்படியே இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறத. இப்போ நம்மளை என்ன முக்கியமான விஷயம், நமக்கு வந்து டிஆர்பி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? இந்த மூணு வாரமாகவே வந்து ரொம்ப கம்மியாக போயிட்டு இருக்கிறதுனால இந்த டிஆர்பி வந்து நமக்கு ரொம்பவே முக்கியமான விஷயம். அதனால தான் வந்து அவசரமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எடுத்து உடனே நமக்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு இன்ஃபார்ம் வந்துட்டுருக்கு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஹைப்புமே கொடுக்கக்கூடாது. ஹாட் ஸ்டார்லேயும் விடாதீங்க, எல்லாத்துலேயுமே ஒரே டைம் போடுங்க. போட்டால் வந்து டிஆர்பி பிச்சுக்கிட்டு போயிடும் அப்படிங்கிறதான் பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஹாட் ஸ்டாரில் இதுவரை வந்து வரல அப்படிங்கிற மாதிரி இன்னும் நமக்கு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நானுமே ஓப்பன் பண்ணி பார்க்கல. ஆனால் நான் மைண்டில் வச்சுருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஒரே இதாக சாயந்தரமாக பார்க்கலாம், ஒரே இதாக டிவியில் வர்றப்ப பார்க்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருது, எப்படியெல்லாம் சுச்சுவேஷன் அமையுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் பயங்கரமாக போயிட்டுருக்கு, ஹை லெவலில் போயிட்டுருக்கு. இப்போ பசு சிக்குவாரா விஜய் சிக்குவாரா அப்படிங்கிறது தான் இப்போ போட்டு கொடுத்த யமுனா வந்து என்ன பண்ண போகிறாங்க, நிவின் வந்து பயங்கர கில்ட்டியாக வந்து ஃபீல் பண்ண போகிறாரு. இப்போ நிவின், காவேரி, விஜய் இவங்கக்குள்ளே வந்து பயங்கரமாக மனக்க, அதாவது தெரியாமல் வந்து நடந்த விஷயம், நிவினுக்கு தெரியாமல் நடந்த விஷயம் நிவினுக்கு பயங்கரமாக கில்ட்டியாக ஃபீல் ஆகும். ஏன்னா யமுனா தான் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளத்தை உண்டு பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்துச்சுன்னா அவர் வந்து பயங்கரமாக வருத்தப்படுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து அது நிச்சயமாக அவருக்கு வர அந்த வருத்தம் இருக்க தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் வந்து இப்போ இருக்கிற கரண்ட்டில் போயிட்டுருக்கிற விஷயத்தில் வந்து பயங்கரமாக வந்து எதிர்பார்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு விஜய் வீட்டுக்கு வராங்க, விஜய் எப்படி தப்பிப்பார் அப்படிங்கிறது இருக்குது. வெளியில் போட்ட போட்டு இருக்காங்க, விஜய் தப்பிச்சு போயிட்டாரு அப்படின்னா பசுபதி சிக்கினார். இது விஜயோட பிளானா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது, யார் போட்ட பிளானு அப்படின்னு. விஜயோட பிளானில் பசுபதி சிக்கியிருந்தார் அப்படின்னா அது ஹாப்பியான விஷயந்தான். ஆனால் யமுனா வந்து இது எதுவுமே புரியாமல், தலையும் புரியாமல் காலும் புரியாமல் வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அவங்க வந்து சிக்கலில் மாட்டி வச்சுருந்தாங்க அப்படின்னா அது பெரிய பெரிய பிரச்சனையில் போய் முடிஞ்சிடும் இல்லையா? பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இப்போ தாத்தாவுக்குமே இந்த சண்டே ஸ்பெஷலில் வந்து சீன்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்குமே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து காவேரிக்கு இருக்குது, யமுனாவுக்கு முக்கியமாக இருக்குது. அவங்க அடிக்கடி அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் நம்ம கொடுத்துட்டே இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்துட்டு குமரன், நிவின், முக்கியமாக நிவினை சுற்றி இப்போ எல்லாமே போயிட்டுருக்கு அப்படிங்கிறத. நிவின் தான் அதில் சுற்றி சுற்றி வராரு. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. அவருக்கு தெரியாமையே அவர் அவர் தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா விஜயை பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லலை அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்காது இல்லையா? கண்டிப்பாக அவர் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் காவேரியை ட்ராப் பண்ண பிக்கப் பண்ண இந்த மாதிரி போயிருக்காரு. அதுலேருந்து தான் நம்மளோட யமுனா வந்து ட்ரிகர் ஆகிட்டாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? செம்மையாக போயிட்டுருக்குங்க Sunday special.